என் தங்கப்பிள்ளையே, நீ நம்பிய உறவு இன்று உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைக்கின்றது. என் தங்கமே, எந்த நம்பிக்கையில் இந்த வாழ்க்கையை நீ தொடங்கினாயோ அந்த நம்பிக்கை இன்று உனக்கே இல்லாமல் போய்விட்டது. அந்த அளவிற்கு அவர்களினுடைய நடவடிக்கைகள் உன்னுடைய மனநிலையை மாற்றிவிட்டது. என் தங்கமே, எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உன்னோடு உடன் இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்களோ, இன்று அவர்களே ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் இதை யார் உன்னை செய்யச் சொன்னார்கள் என்று சொல்லிவிட்டு அதிலிருந்து விலகிச் செல்ல பார்க்கின்றார்கள். கஷ்டத்தில் உன்னோடு துணை நிற்க அவர்களுக்கு விருப்பம் இல்லை. சந்தோஷம் என்றால் அதை பகிர்ந்து கொள்ள மனம் இருக்கின்ற அவர்களுக்கு உனக்கு மனதில் வேதனை வந்துவிட்டால் அந்த வேதனையில் பங்கெடுத்து கொள்ள சிறு துளி அளவும் விருப்பமில்லை. இப்படி என்ன உறவு நம்மோடு வந்து கொண்டிருக்கின்றது? இந்த உறவோடு நம்மால் இறுதி வரை பயணிக்க முடியுமா? நம் வாழ்க்கை இப்படியே இதோடு ஸ்தம்பித்து விடுமா என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த குழப்பம் நியாயமானது. ஏனென்றால் உன் அம்மா நான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு நம்பிக்கை கொடுத்த அந்த உறவு இன்று உனக்கு எதிராக நிற்பதை நான் கண்டேன். இது எதனால் என்பதனை நான் இப்பொழுதுதான் புரிந்தும் கொண்டேன். என் குழந்தையே, உன் மீது தவறு கிடையாது. ஆனால் மற்றவர்கள் உன் மீதுதான் தவறு இருப்பதாக அவர்களுக்குள் உணர்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக நிற்கக்கூடியவர்கள் இப்பொழுது விலகி நிற்கிறார்கள் என்றால் அதற்கு அவர்களினுடைய மனது மட்டும் காரணம் கிடையாது. மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை வேத வாக்காக நினைக்கின்றார்கள். இப்பொழுது உன் பக்கம் தவறு இருப்பது போல அவர்களுக்கு தோன்றிவிட்டதனால் நீ என்ன சொன்னாலுமே அது அவர்கள் செவிகளுக்கு எட்டப் போவதில்லை. உன் பக்கம் எத்தனை நியாயம் இருந்தாலும் அதை உன்னால் நிரூபிக்க முடியப் போவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு மற்றவர்களின் வார்த்தைகள் உயர்வாகவும் அதை வைத்தே உன் மீது குற்றத்தையும் கண்டுபிடித்து விட்டார்கள். என் பிள்ளை தவறேதும் செய்யாமல் இப்பொழுது தலை குனிந்து நிற்க வேண்டிய நிலைமையில் நின்று கொண்டிருக்கின்றாய்.
இந்த வாழ்க்கை நாம் என்னதான் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று போராடினாலும் மீண்டும் நம்மை பழைய நிலைமைக்கே இழுத்துச் சென்று அதே இருட்டறையில் தள்ளிவிட்டு விடுகின்றதே என்று என் குழந்தை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை போராட்டங்களை கடந்து ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டோம் என்று நினைத்து சந்தோஷப்படக்கூட முடியாத அளவிற்கு இது போன்ற எண்ணங்களால் இவர்கள் நம்மை காயப்படுத்துகின்றார்களே என்று என் குழந்தை நீ வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த வேதனைகளை ஒரு தாயாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர்களுக்குள் மனமாற்றத்தை என்னால் கொண்டு வர முடியும். ஆனால் என் தங்கமே, நீ எனக்கு ஒரு உத்திரவாதத்தினை தெளிவாக கொடுக்க வேண்டும். என்ன உத்திரவாதம் தெரியுமா? அம்மா, இதுபோன்று உன் வாழ்க்கையில் மிகவும் எளிதாக சூழ்நிலைகளை உருவாக்கி விட்டார்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல், யார் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி சிந்திக்காமல், நாம் தானே கை கொடுக்க வேண்டும் இவர்களுக்கு, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் இவர்களை விட்டுவிடாமல் பாதுகாக்க வேண்டுமே என்று நினைக்காமல், கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் உன்னை அப்படியே கை கழுவி விட்டு சென்றுவிட்ட இந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமா வேண்டாமா என்று. என் தங்கமே, ஒரு முறைக்கு பல முறை நீ சிந்தித்துக்கொள். உனக்கு நேரம் நிறையவே இருக்கின்றது. இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தில் உன்னை விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த உறவு காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வருமானால், இதைவிட இக்கட்டான நிலை ஒன்று வரும் பொழுது உன்னை யார் என்றே தெரியாது என்று சொல்வதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. அம்மா சொல்வது உனக்கு நினைக்கலாம், நீ என் வாழ்க்கையை அல்லவா கெடுக்க நினைக்கிறாய் என்று. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கவில்லை. இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு நிலைத்திருக்க வேண்டும், உன்னுடைய சந்தோஷம் உனக்குள் இருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரையும் நம்பித்தான் அல்லது யாரையும் சார்ந்துதான் வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இல்லை என் குழந்தை. அதனால் இந்த வாழ்க்கையை நான் உனக்கு திரும்பவும் உன் கைகளில் அழகாக கொடுக்கின்றேன். துணை என்ற ஒன்று இருந்தால்தான் வாழ முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. என் குழந்தையே, நான் கொடுக்கின்ற கால அவகாசம் உன் மனதை மாற்றுவதற்கும் அவர்கள் திருந்துவதற்குமான வாய்ப்பு.
இந்த முறை திருந்தாவிட்டால் இனி அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு ஒரு நாளும் மீண்டு வராது. என் தங்கமே, வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கிடைத்தும் அதை பாதுகாக்க முடியாமல் தொலைத்துவிட்டு வேதனைப்பட போவது அவர்கள்தானே தவிர நீ கிடையாது. என் தங்கமே, உனக்கு நல்ல நிலையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். வேறு ஏதேனும் பிரச்சனைகளாக இருந்திருந்தால் அம்மா இத்தனை தூரம் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். நம்பிக்கை துரோகமும் நீ நம்பிய நேரத்தில் உன்னை கைவிடுவதும் மிகவும் தவறான செயல். ஆபத்தில் நிற்கும் பொழுது உனக்கு கை கொடுத்து உதவ வேண்டும். மாறாக உன்னை அந்த ஆபத்து நேரத்தில் உதவி செய்யாமல் விட்டதோடு மட்டுமல்லாமல் மேலும் உன்னை காயப்படுத்துகின்ற உறவு ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுவதில்லை. என் தங்கமே, உன்னுடைய நிலையை பார்க்கும் பொழுது, நீ சிந்துகின்ற இந்த கண்ணீரை பார்க்கும் பொழுது உன் தாயாகிய இந்த வராகிக்கு மனதில் எத்தனை வேதனைகள் ஏற்படுகின்றது தெரியுமா? நம் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, நம் குழந்தை நீயாக தேர்ந்தெடுத்த வாழ்க்கையல்லவா, அது உனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் என்று நீ நினைக்கவில்லை அல்லவா? அதனால்தான் உன்னால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுகின்ற வார்த்தைகளை உண்மை என்று நம்புகின்ற உறவு, எப்பொழுதும் அடுத்தவர்கள் என்ன சொன்னாலும் உன்னிடத்தில் அந்த விஷயத்தை பற்றி கேட்காமல் முடிவெடுக்கின்ற உறவு நிச்சயமாக வாழ்க்கையில் என்றுமே உனக்கு மிக பெரிய பாரமாகத்தான் இருப்பார்கள். இன்று முடிந்துவிட்டால் அந்த உறவு இதோடு நின்றுவிடும். ஒரு நாள் சில நாள் வேதனைகளோடு அது முடிந்துவிடும். ஆனால் இப்படிப்பட்ட உறவை இறுக்கி பிடித்து காலம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் காலம் முழுவதுமே உனக்கு கண்ணீர் மட்டுமே எஞ்சி நிற்கும். என் தங்கமே, கடைசி காலத்தில் இதை நினைத்து வருத்தப்பட்டு எந்த பயனும் இல்லை. அன்றே நான் எனக்கான வாழ்க்கையை தேடியிருக்க மாட்டேனா என்று அப்பொழுது சொல்லக்கூடாது. இன்றே உனக்கான நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ தனித்திறமையோடு நிற்பதற்கு இப்பொழுதே ஆரம்பித்து விடு. என் தங்கமே, உன் திறமையினுடைய அளவு என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்குள் இருக்கின்ற திறமையைத்தான் பெரிதாக நினைக்கின்றார்கள்.
ஆனால் என் குழந்தை, உன்னுடைய திறமை என்னவென்பது உன் அம்மா எனக்கு தெரியுமல்லவா? நான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு உயர்த்துவதற்கு உன்னோடு சேர்ந்து உன் கரம் பற்றி உன்னோடு நடப்பேன். அதனால் இந்த வாழ்க்கையில் துணை என்ற ஒன்று நிச்சயமாக வேண்டும் என்று நினைக்காமல் நீ உன்னுடைய கடமையை சரியாக செய்து உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வா. வேண்டாம் என்று விட்டு சென்ற உறவெல்லாம் அன்று உன் முன்னால் வந்து கையேந்தி நிற்கும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை நான் உன் வாழ்க்கையில் உருவாக்குகின்றேன். என் தங்கமே, மனம் வேதனைப்படாதே. அம்மா உன்னை அன்பால் அரவணைப்பேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.